தோழர் ஜவஹர் அலிக்கு வீர வணக்கம். தோழமை இயக்க தோழர்களுடன் ஒன்று சேர்ந்து ஜவஹர் அலி தோழரின் குடும்பத்தாருக்கு காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகள் சார்பாக ஆறுதலையும் ஆதரவையும் பகிர்ந்து கொள்கிறேன். தொடர்ந்து இது போன்ற படுகொலைகள் சமூக போராளிகளுக்கும் சமூக ஆர்வலருக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. சமூக குற்றவாளிகளாலும் அரச பயங்கரவாதத்தினாலும் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்படியெல்லாம் நடத்தும் பொழுது இது போன்ற சமூக செயல்பாட்டாளர்கள் பயந்து விடுவார்கள், பின்வாங்கி விடுவார்கள், ஒடுக்கப்பட்டு விடுவோம் என்று இந்த ஆட்சியாளர்களும் சமூக குற்றவாளிகளும் நம்மை நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பாடம் புகட்டும் விதமாக தான் நாங்கள் பலதரப்பட்ட பகுதிகளிலிருந்து இந்த சமூக செயல்பாட்டாளர்கள் தோழர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஆதரவாக இருக்கிறோம். இது போன்ற அடக்குமுறைகளுக்கும் ஒடுக்குமுறைகளுக்கும் நாங்கள் பின்வாங்க மாட்டோம் என்பதை தெரியப்படுத்தும் விதமாக தான் இந்த இடத்தில் நாங்கள் கூடியிருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். தோழர்களே, சமூக கட்சிகள் சரிவர செயல்படாததினால்தான் இது போன்ற சமூக போராளிகளும் சமூக இயக்கங்களும் மக்கள் உரிமைக்காக மக்கள் நலத்திற்காக வீதிக்கு வெளியே வருகிறார்கள். அதை அடக்கும் விதமாக செயல்படும் இது போன்ற அரச பயங்கரவாதத்தை நாம் எக்காரணத்தை கொண்டும் நாம் பார்த்திருக்க முடியாது. கடந்த காலங்களில் பலவித புரட்சி போராட்டங்களை ஈகையர் முத்துக்குமரன் தோழர், ஈகையர் செங்கடி போன்றவர்கள் தன்னையே பற்ற வைத்து இந்த மண்ணிலே போராட்டத்தை பற்ற வைத்தார்கள். மக்களிடம் ஒரு எழுச்சியை ஏற்படுத்தினார்கள். அது ஈழ தன்னை உயிரை கொடுத்து ஈழ போராட்டம். ஆனால் இங்கு நடந்த ஒரு உயிர் பலி என்பது இது சமூக குற்றவாளிகளாலும் அரச பயங்கரவாதத்தினாலும் நடத்தப்படுகிறது, தொடர்ந்து நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னால் கூட பலதரப்பட்ட சமூக போராளிகள் இங்கு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். மது ஒழிப்பு போராளி காந்தியவாதி சசி பெருமாளும் அன்றைய அதிமுக ஆட்சியரின் காவல்துறையின் அலட்சியத்தால் படுகொலை செய்யப்பட்டார். ஆனால் அவருடைய உயிர் தியாகத்தையும் அந்த கொள்கையும் அந்த நோக்கமும் மறந்துவிடக் கூடாதற்காக தான் அவர் பெயரையே எங்களுடைய போராட்ட குழுவுக்கு பெயராக சூட்டி காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகள் என்று இந்த போராட்டத்தை தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.
அதுபோல் இங்கு கூடியிருக்கக்கூடிய தோழர்கள் நாம் இந்த குடும்பத்திற்கு ஆறுதலாகவும் ஆதரவாகவும் வந்தது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இவருடைய தியாகத்தை நாம் அடுத்த கட்ட தலைமுறைகளுக்கும் நாம் மக்களுக்கும் எடுத்து செல்ல வேண்டும். இந்த குடும்பத்துக்கும் தொடர்ந்து நாம் ஆதரவாகவும் அவர்களுக்கு வேண்டிய பெரும் பங்களிப்பு செய்யக்கூடிய ஒரு பொறுப்பை உணர்ந்து நாம் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும். இனிவரும் காலங்களில் இது போன்ற அசம்பாவிதங்கள் நடந்தால் நான் காந்தி எடுத்த அகிம்சை எடுக்கவா, பகத் சிங் எடுத்த ஆயுதத்தை எடுக்கவா என்பதை எதிராளிக்கு முடிவுக்கு விட்டுவிடுகிறேன். நன்றிகள்.
நன்றி.